ரேடியேஷனுங்கிறது வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்குரிய ரொம்ப இம்பார்ட்டண்ட் ட்ரீட்மெண்ட். துல்லியமாக பேஷண்ட்டுக்கு எந்த இடத்துல கேன்சர் இருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட்டை டார்கெட் பண்ணலாம். இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்கும்போது அவங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் யூஸ்வலாக இருக்காது. அதில் வணக்கம் நேயர்களே, என்னோட பேர் டாக்டர் மது சாய்ராம். நான் வந்து KMCHல வந்து கேன்சர் டிபார்ட்மெண்ட்டில் ரேடியேஷன் ஆங்காலஜிஸ்டாக இருக்கேன். ரேடியேஷனுங்கிறது வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்குரிய ரொம்ப இம்பார்ட்டண்ட் ட்ரீட்மெண்ட். ஒரு கேன்சர்னு யாருக்காவது டயக்னோஸ் ஆனாங்கன்னா அவங்களோட ட்ரீட்மெண்ட் டைமில் அட்லீஸ்ட் 70% மக்களுக்கு இந்த ரேடியேஷனுங்கிற ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
கதிர்வீச்சு சிகிச்சை பற்றிய பயம் மக்களிடம் உள்ளதே.
இந்த வருஷத்துக்குரிய வேர்ல்டு கேன்சர் டே தீம் பார்த்தீங்கன்னாக்கா க்ளோஸ் the care gap, அதுதான் இந்த வருஷத்தோட தீம். இந்த தீம் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட்டுக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் கேன்சர் பற்றின அவேர்னஸ் நிறையா இருந்துச்சுன்னா தான் அவங்க ட்ரீட்மெண்ட்டை தக்க சமயத்தில் எடுத்துப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்லேருந்து அவங்க பலனடையறதுக்குரிய பெஸ்ட்டு சான்ஸ் இருக்குது. அதுதான் இந்த வருஷத்தோட தீம்ங்க. பெரும்பாலானவங்களுக்கு வந்து ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்னாலே ரொம்ப ஒரு கொடூரமான ட்ரீட்மெண்ட், கஷ்டமாக இருக்கும், அதனால ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. ஜென்ரலாக அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ரேடியேஷன் மிஷின்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, லீனியர் ஆக்சலரேட்டர், இந்த கருவி மாதிரி உள்ள மிஷின்ஸில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். துல்லியமாக பேஷண்ட்டுக்கு எந்த இடத்துல கேன்சர் இருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட்டை டார்கெட் பண்ணலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நார்மல் செல்ஸ்க்கெல்லாம் வந்து அழியாத வண்ணம் நம்மளால் ட்ரீட்மெண்ட் செலுத்த முடியுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் வந்து ஹைப்பர் ஆர்க் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் டெக்னிக் இருக்குது. அது பிரெயின் ரிலேட்டட் டியூமர்ஸ்க்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த ட்ரீட்மெண்ட் டெக்னிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வேகமாகவும் நம்ம ட்ரீட்மெண்ட்டை செலுத்திட முடியும். ப்ளஸ் ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக எங்கே கேன்சர் இருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம செலுத்துறதுக்குரிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ சைடு எஃபெக்ட்ஸை பற்றி ஜென்ரலாக பயப்பட தேவையில்லை. துல்லியமான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற சைடு எஃபெக்ட்ஸ்லேருந்து அவங்க சீக்கிரமாக விடுபடுறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க.
இது எளிமையான சிகிச்சை முறையா?
ஸோ இது ஒரு எளிமையான ட்ரீட்மெண்ட். என்னென்னா ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து 3லேருந்து 5 நாளில் நம்மளால் ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிட முடியும். பெரும்பாலானவங்களுக்கு வந்து குணப்படுத்துகிற நோக்கத்தோடு நம்ம ட்ரீட்மெண்ட் செலுத்தும் போது 20லேருந்து 30 நாளைக்கு இந்த ரேடியேஷனுங்கிற ட்ரீட்மெண்ட்டை செலுத்துவோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 30 to 40 seconds இல்லை மேக்ஸிமம் ஒரு நிமிஷத்தில் நம்ம ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிடலாம். ப்ளஸ் இதே மிஷினில் அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக வர வேண்டியிருக்கும். இந்த ட்ரீட்மெண்ட்டை அவங்க எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டிவைஸை வந்து போட்டிருப்பாங்க. அந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க போட்டிருக்கும் போது அது வழியாக அவங்களால பார்க்க முடியும், சுவாசிக்க முடியும், மவுத் ஓப்பன் பண்ணிக்க முடியும், ஈஸியாக தான் இருக்கும் அவங்களுக்கு. இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்கும்போது அவங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் யூஸ்வலாக இருக்காது அதில். அண்ட் அவங்க அந்த 20 நாள் ட்ரீட்மெண்ட் முடியும் போது ஜென்ரலாக கேன்சர் குணமாகறதுக்குரிய சான்ஸும் நல்லா இருக்குங்க.
மக்களுக்கு உங்கள் செய்தி.
கேன்சர்னு கண்டுபிடிச்சா பயப்பட வேண்டாம். டாக்டர் சஜஸ்ட் பண்ணுற மாதிரி உள்ள தக்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாக்கா அதுலேருந்து விடுபட்டு ஒரு கேன்சர் ஃப்ரீ லைஃப்பை இருக்க முடியுங்கிறது தான் எங்களோட மெசேஜ். Thank you.